வணக்கம். இன்றைய பதிவில் கோர்வை பாடம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை ஏற்கனவே நாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தோம். அதை எப்படி நிறுத்தி நிதானமாக கால் அசைவுகள், கை அசைவுகள் எப்படி தெளிவாக வரணும்னு திரும்பவும் நாம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். பார்த்து நீங்களும் தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த பாடம் ரொம்பவே அழகாக இருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? போர் நிலை அப்படின்னு இங்கே வந்துட்டோம். இந்த போர் நிலைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்? வெட்டு வெட்டு வாரல் வாரல். தம்பி நீ இப்படியே பார்த்து செய்ய, நான் இந்த பக்கம் திரும்பி செஞ்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க, வெட்டு வெட்டு வாரல் வாரல். பாருங்க, 1 2, அவ்வளவுதான். இப்ப நான் செய்யும் போது காலை தூக்காம செய்வேன், அவர் செய்யும் போது காலை தூக்கி செய்வாரு. கவனிச்சு பாருங்க. ரெடி, 1 2. இது ஏன்னா நீங்க உங்களுக்கு எப்படி சௌரியமோ நீங்க அப்படி செய்யலாம். அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் செஞ்சு காமிக்கிறது. இப்ப ரெண்டாவது டெக்னிக் போறோம் பாருங்க. 1 2, அப்படியே ஏறி உள்ள உட்காரோம். ஓகேவா? திரும்ப இறங்கி இருவெட்டு. எப்படி? வெட்டு வெட்டு வாரல் வாரல், ஏறி உள்தடை, இறங்கி இருவெட்டு. இதுவரை ஒரே கோர்வையா செஞ்சிடணும், நிப்பாட்டாம செய்யலாமா? 1 2 3, அவ்வளவுதான். இப்ப இறங்குறோம். 4, அதற்கப்புறம் தலைவாரல். 1. ஓகேவா? எங்க தலைவாரல் அப்படி போடும்போது இங்க வந்துடுறோம். இப்ப இறங்கி வலது உள்தடை, ஏறி இடது உள்தடை. இப்ப திரும்ப முதல்ல செஞ்சு காமிக்கட்டுமா? 1 2 3, இதோட ஸ்டாப். அடுத்தது 4 5 6, இங்க வந்து ஸ்டாப். அடுத்த பகுதி 7, அப்படி போட்டு இடது தலைவாரல், இங்க வந்து அப்படி நிக்கிறோம். புரியுதா? இப்ப இதுவரை தொடர்ச்சியா செஞ்சு காமிக்கிறேன். அதாவது எங்கெங்க நிப்பாட்டணும், எங்கெங்க நிறுத்தாம செய்யணுங்கிறதோட தொடர்ச்சியா செஞ்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க, வெட்டு வெட்டு வாரல் வாரல் உள்தடை. ஓகே, இறங்கி இருவெட்டு தலைவாரல், இங்க திரும்ப உள்தடை. அடுத்தது என்ன பண்றோம்? ஏறி இடது உள்தடை, இறங்கி இடது தலைவாரல், வெட்டு. கொஞ்சம் வேகத்துல செய்யட்டுமா? பாருங்க. ரெடி, 1 2 ஐ, அவ்வளவுதான். திரும்ப போயிடலாமா? ரெடி, 3 4 5. அடுத்தது பாருங்க, 6 7 8 9. புரியுதுங்களா? இப்ப இதுக்கு அடுத்தது என்னங்கிறது இப்ப செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது திருகு. இங்க பாருங்க, திருகு. திருகுக்கு அடுத்தது தக்கி.
அங்க உட்காந்து நான் ரொம்ப ஜம்ப்லாம் அடிக்கல, சாதாரணமா செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து திருகு நிலை, அவ்வளவுதான். இதை எப்படி பாடத்தோட சேர்த்து கோர்வையா செய்யறது செய்யலாமா? ஒரு திருக அடுத்த இங்க தக்கி வச்சிட்டோம். அங்க குதிச்சு ஒரு திருகு நிலை, அவ்வளவுதான். இதான் பாடம். இப்ப எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் இருந்து தொடர்ச்சியா செய்யட்டுமா? பாக்குறீங்களா? தம்பி கொஞ்சம் தள்ளி நின்னுக்குப்பா. ரெடி? 1 2 3 4 4 5 6 7 8 9 10 12 13. இப்ப பெரல் போட்டு கீழே உட்காரணும். அப்படி அப்படி உட்காரணும். இப்ப இதுவரை நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி செஞ்சோன்னு. இதுவரை நீங்க தெளிவா செஞ்சாலே போதும். அதாவது வெட்டு வெட்டு, வாரல் வாரல், உள்தடை இருவெட்டு, அடுத்தது தலைவாரல், வலது உள்தடை இடது உள்தடை, அதுக்கப்புறம் வலது தலைவாரல் இடது தலைவாரல், அதற்கப்புறம் திருகு தக்கி திருகு நிலை. இந்த பேரை அப்படியே எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இப்ப நம்ம வெட்டு வெட்டு வாரல் வாரல்னு சொல்றோம்ல, அது ஒரு சில பேர் மேல்வாரல் கீழ்வாரல் முன்வாரல் பின்வாரல் இப்படிலாம் சொல்லுவாங்க. நமக்கு இந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அழகான முறையில் சிலம்பம் செய்யணுங்கிறது மட்டும்தான். இந்த பேர்லாம் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுவோம், சரியாக தெரிஞ்சு வச்சுக்குவோம். தெரியலனா யார்ட்டையாவது கேட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவோம். எனக்கு இப்போ இப்படி தெரிஞ்சிருக்கு, இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய வகுப்பில் கொடுக்கக்கூடிய கோர்வை பாடம் தான் இது. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருப்பேன், இருந்தாலும் நான் திரும்ப கொடுக்கறதுக்கு இதில் ரொம்பவே தெளிவாகவே செஞ்சு காமிச்சிருப்பேன். சரிங்களா? பார்த்து இதுவரை செய்யுங்க. இதற்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்த பதிவில் பொறுமையாக என்ன பண்ணுறேன், இன்னும் விளக்கப்படுத்தி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.